வாழ்க வளமுடன். நாம் நம் உடலின் உறுப்புகளை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் E N T காது மூக்கு தொண்டைக்கான வீடியோவின் முதல் பகுதியை நாம் பார்த்தோம். அதில் காது மற்றும் தொண்டையை பற்றி பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நோஸ், மூக்கு, அதன் அமைப்பையும் அதன் உபயோகத்தை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மூக்கை பற்றின சுவாரஸ்ய தகவல்கள். நாம் உயிர் வாழ தேவையான பிராண வாயுவை, அதாவது ஆக்சிஜனை சுவாசிப்பது உள்ளே உடலுக்குள் கொண்டு செல்வது மூக்கின் வழியாகத்தான். மூக்கால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாசனையை நம்மால் நுகர முடியும். பேச்சுக்கு கூட மூக்கு உதவி செய்கிறது. நமக்கு மூக்கு அடைத்து கொண்டிருந்தாலோ அல்லது சளி பிடித்திருந்தாலோ நம்மால் பேச இயலாது. இதிலிருந்தே நீங்கள் இந்த உண்மையை புரிந்து கொள்ளலாம். பேச்சுக்கு தொண்டையில் உள்ள குரல் வளையம் மட்டுமே போதாது, மூக்கிற்கு பின்னால் உள்ள sinus அறைகளும் கூட இதற்கு துணை புரிகின்றன. மூக்கின் இன்னொரு பயன், நாம் அழும்போது கண்ணீரின் ஒரு பகுதியை மூக்கின் வழியாக வெளியேற்றுவது. விழியின் ஓரம் உள்ள ஒரு ஓட்டை மூலமாக அதிகப்படியான கண்ணீரில் ஒரு பகுதியை மூக்கு வெளியேற்றுகிறது. நிறைய அழறவங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க மூக்கு சிந்திக்கிட்டே இருப்பாங்க. இதிலிருந்தே இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சுவாசிக்கும் காற்றை மூக்கு தூய்மைப்படுத்தி குளிர்வித்து தான் உள்ளே அனுப்புகிறது. நம் மூக்கினில் உள்ள மயிரிழைகள் காற்றினில் உள்ள தூசியை வடிகட்டி சுத்தப்படுத்துகிறது. அதனாலே நாம் நம் மூக்கினில் உள்ள முடிகளை முழுவதுமாக அகற்றிவிடக்கூடாது. அடுத்தபடியாக மூக்கினில் தொடர்ந்து உருவாகி கொண்டிருக்கும் சளி போன்ற ஒரு திரவம் நம் மூச்சுக்காற்றை குளிர்விக்கிறது. ஒரு நாளைக்கு இதற்காக மூக்கு கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் சளி திரவத்தை உண்டு செய்கிறது. அதனாலே நம் உடலுக்குள் சரியான வெப்பம் பராமரிக்கப்படுகிறது. இந்த திரவத்தினால் இன்னொரு பயனும் உள்ளது. இதில் இருக்கும் லைசோசைம் என்ற என்சைமுக்கு சில வகை கிருமிகளை கொல்லும் சக்தி உள்ளது. மூக்கின் முக்கிய பாகங்கள் என்றால் முனைப்பகுதி, நேசல் வெஸ்டிபியூல் என்பார்கள். சங்கு மாதிரி சுருண்டிருக்கும் மூன்று ஜவ்வுகள், டர்பினேட் என்பார்கள் ஆங்கிலத்தில். sinus என்று சொல்லப்படும் காற்றறைகள். முனைப்பகுதியில்தான், முதல் பகுதியான முனைப்பகுதியில் மயிரிழைகள் அடர்ந்து இருக்கும். அது காற்றை சுத்தப்படுத்துகிறது என்பதை நாம் பார்த்தோம். இரண்டாவது பாகமான டர்பினேட்களில் தான் சளி திரவம் சுரக்கிறது. இந்த டர்பினேட்களில் மூன்றில் இரண்டு பாகம் சுவாச வேலைகளுக்காகவும் ஒரு வா ஒரு பாகம் வாசனையை உணர்வதற்கும் பயன்படுகிறது. இந்த வாசனை உணரும் பகுதி இரண்டு சென்டிமீட்டர்கள் நீளமே கொண்டது. ஒரு காகிதத்தின் தடிமனே கொண்ட இந்த மெல்லிய தோலால் தான் நாம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாசனைகளை பிரித்து உணர முடிகிறது. மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றால் ஜலதோஷம். இது பலதரப்பட்ட வைரஸ்களால் நமக்கு ஏற்படுகிறது. ஜலதோஷம் என்றால் தலைவலி, தலைபாரம், மூக்கடைப்பு, மூக்கிலிருந்து சளியோ அல்லது தண்ணீரோ வெளியேறுவது, காய்ச்சல் என்று எல்லாமே ஜலதோஷத்தின் ஒரு பகுதிகள் தான். குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த ஜலதோஷம் பிடிக்கும். வளர வளர நம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவதால் இந்த ஜலதோஷம் குறையும். இந்த வைரஸ்கள் காற்றில் வருவதை விட நம் கைக்கும் மூக்குக்குமான தொடர்பிலேயே அதிகமாக நம் மூக்கில் படிந்து அது உள்ளே செல்கிறது. இந்த மூக்கை வைரஸ் தாக்கியதுமே உடனடியாக மூக்குக்கு இரத்த சப்ளை அதிகமாகி டர்பினேட்கள் விரிவடைந்து திரவத்தை, அதாவது சளியை அதிகமாக சுரக்கிறது. இதுதான் நாம் சிந்த சிந்த குறையாத சளியாக மூக்கிலிருந்து வெளியேறுகிறது. ஜலதோஷம் என்பது மூணு நாட்களிலேயோ அல்லது ஒரு வாரத்திலேயோ சரியாக வேண்டும். அப்படி சரியாகாமல் நீடித்திருக்கும் இந்த ஜலதோஷமே சைனஸாக மாறுகிறது. ஜலதோஷம் விளைவாக உருவாகும் சளி sinus அறைகளில் போய் தேங்குகிறது. அது சில நாட்களிலேயே வெளியேறிவிட வேண்டும். அப்படி வெளியேறாமல் அங்கு அடைப்பட்டு கொண்டு தேங்கி இருக்கும் பொழுது அது சைனஸாக மாறுகிறது. கிருமி கலந்த இந்த சளி நிறைய நாட்கள் sinus அறை அறைகளிலேயே இருக்கும் பொழுது அது சீழாக மாறுகிறது. இதுவே சைனஸின் ஆரம்ப நிலை. அதனாலேயே நமக்கு பேச்சு தடைப்படுகிறது, சுவாச கோளாறுகள் ஏற்படுகிறது, தலைவலி, தலைபாரம் என்று பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த sinus அறைகள் இடது வலது என மொத்தம் நான்கு ஜோடிகள் உள்ளன. நெற்றியில் உள்ள sinus அறைகள் ஃப்ரண்டல் sinus அறைகள் என்பார்கள். அதற்கு சற்று கீழே எத்மாய்டு sinus அறைகள், மூக்குக்கு பின்னால் ஸ்பினாய்டு sinus அறைகள், முன்பக்கம் பிரதானமாக மேக்சிலரி sinus அறைகள். எல்லோருக்கும் இந்த எட்டு sinus அறைகளும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பதினேழு சதவீத மக்களுக்கு இந்த ஃப்ரண்டல் ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. சைனஸின் முக்கிய பலன்கள் என்று பார்த்தால் நாம் எழுப்பும் ஒலிக்கு சரியான வடிவம் கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் கண்களுக்கும் மூளைக்கும் ஒரு குஷனிங் எஃபெக்ட், காற்றடைத்த ஒரு மெத்தை மாதிரி இருந்து உதவுகிறது.
இந்த sinus அறைகள் எப்படி அடைத்து கொள்கிறது என்றால், சிலருக்கு மூக்கின் நடுவே உள்ள தடுப்பு சுவர் போல் இருக்கும் எலும்பு, செப்டம் என்பார்கள் ஆங்கிலத்தில், அது சற்று வளைந்து இருக்கும். அதனால் sinus அறைகள் அடை அடைபட வாய்ப்புள்ளது. சிலருக்கு sinus அறை வாசலில் ஏற்படும் சதை வளர்ச்சி, இதை பாலிப் என்று சொல்வார்கள். இதுவும் சிலருக்கு sinus பிரச்சனை வர காரணமாக இருக்கிறது. தூசுகள் நிரம்பிய இடங்களில் வேலை பார்ப்பது, கெமிக்கல்ஸ் அதாவது வேதியியல் பொருட்கள் அதிகம் புழங்கும் இடங்களில் வேலை பார்க்கும் பொழுது மூக்கினில் உள்ள டர்பினேட்கள் என்னும் ஜவ்வை தாக்கி பிரச்சனை உண்டு பண்ணுகிறது. குழந்தைகளுக்கு அடினாய்டு எனும் சதை வளருவதாலும் இந்த சைனஸில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்படி ஏற்படும் sinus பிரச்சனைகளால் தலைபாரம், தலைவலி, விண் விண் என்று தலையை வெடித்து விடுவது போன்ற தலைவலி ஏற்படும். மூக்கடைப்பு, சுவாச சிரமம், வாசனை தெரியாது, ருசியும் தெரியாது, பேச்சு தெளிவாக இருக்காது. இப்படி பல பிரச்சனைகள் இந்த sinus பாதிப்பால் உண்டாகிறது. இந்த sinus பிரச்சனையை கண்டு கொள்ளாமல் இருந்தால் அது கண்களை பாதிக்கலாம் அல்லது மூளையை பாதித்து உயிருக்கே ஆபத்தாக போய்விடலாம். sinus பிரச்சனை முற்றிலுமாக குணமாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதை அலட்சியம் செய்யாமல் தக்க மருத்துவரிடம் போய் நல்ல சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நிச்சயம் அதை குணப்படுத்திவிட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நீங்கள் நினைத்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.